ஆளுநர் rnravi திடீர் ராஜினாமா, அவசரமாக டெல்லி சென்றதால் பரபரப்பு. சற்று முன் ஜனாதிபதி கொடூர நடவடிக்கை. மாநில அரசு நிறைவேற்றும் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் தரும் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் அளித்த தீர்ப்பு தொடர்பாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு 14 கேள்விகளை எழுப்பியிருந்தார். சுப்ரீம் கோர்ட்டில் இது தொடர்பான வழக்கு விசாரணை நடந்து வரும் நிலையில் நேற்றைய முந்தைய தினம் மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேச அரசுகள் முக்கியமான வாதங்களை முன்வைத்துள்ளன. தமிழக அரசின் மசோதாக்கள் மீது ஆளுநர் முடிவெடுக்க காலம் தாழ்த்துவதாக சொல்லி தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் அரசுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அப்போது சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களில் ஆளுநர்கள் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க காலக்கெடுவும் நிர்ணயம் செய்து உத்தரவிட்டுள்ளதாம். இது நாடு முழுக்க பரபரப்பை கிளப்பிய நிலையில் இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் 14 கேள்விகளை கொண்ட விளக்கக் குறிப்பை அளித்திருந்தார். ஜனாதிபதியின் இந்த கேள்விகள் குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. கடந்த வாரம் மத்திய அரசு இந்த வழக்கில் தனது வாதத்தை முன்வைத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே தான் இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அரசியலமைப்பு அமர்வில் விசாரணைக்கு வந்துள்ளதாம். அப்போது மத்திய பிரதேச அரசு சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் நீராஜ் கிஷன் கவுல் அதாவது சில முக்கிய வாதங்களை முன்வைத்துள்ளார். டாக்டர் BR அம்பேத்கரை மேற்கோள் காட்டி பேசிய கவுல், ஒரு மசோதா ஏன் ஆளுநருக்கு அனுப்பப்பட வேண்டும்? அந்த மசோதா குறித்து அறிவுறுத்துவதும் எச்சரிப்பதும் பரிந்துரைப்பதும் அவரது கடமை. இந்த கடமைகள் அவருக்கு இல்லாமல் போனால் ஆளுநரால் என்ன பயன்? அவர் ஒரு தேவையற்ற அதிகாரியாக மாறிவிடுவார் என்பதுதானே. ஆளுநர் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதில்லை. மாநிலத்தின் மிக உயர்ந்த நிர்வாகியாக அவர் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார் என்றார். இந்த விவகாரத்தில் மத்திய பிரதேச அரசின் வாதம் கிட்டத்தட்ட மத்திய அரசுடன் ஒத்துப்போய் இருந்தது. அதே நேரம் ஒரு மசோதாவை ஆளுநர் திருப்பி அனுப்பும் போது அதை மாநில சட்டசபை மீண்டும் நிறைவேற்றி அனுப்பினால் என்ன நடக்கும் என்பதில் மத்திய அரசுக்கும் மத்திய பிரதேச அரசுக்கும் வேறு வேறு பார்வை இருக்கிறது. கடந்த வாரம் மாநில அரசு எத்தனை முறை மசோதாவை அனுப்பியிருந்தாலும் ஆளுநருக்கு அதை நிறுத்தி வைக்க அதிகாரம் இருப்பதாக மத்திய அரசும் வாதிட்டது. ஆனால் இரண்டாவது முறை ஒரு மசோதாவை அனுப்பும் போது அதை ஆளுநரால் நிறுத்தி வைக்க முடியாது என்பது மத்திய பிரதேச அரசின் கருத்தாக இருக்கிறதாம். அது மட்டுமல்லாமல் இப்படி ஒன்றிய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றமே அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு அவர்களை திணற வைத்தது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் தமிழக அரசுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு உறுதியாக வெளிவரும் என்ற நம்பிக்கையில் இருந்து வருகின்றனர் திமுகவினர். இதன் காரணத்தினால் தமிழக ஆளுநர் rnravi அவர்கள் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் ராஜினாமா செய்ய அதிக வாய்ப்பிருக்கிறது என்றும் புதிய ஆளுநர் விரைவில் தேர்வு செய்யப்படுவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனை ஜனாதிபதியே இன்னும் ஓரிரண்டு நாட்களில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்ற தகவலும் டெல்லி வட்டாரத்தில் வெளியாகியுள்ளது.